ரவி மோகன் தற்போது வெற்றிகரமான ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ரவி மோகன் தற்போது வெற்றிகரமான ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் முதலில் தன் திரைப்பயணத்தை ஒரு உதவி இயக்குநராக தான் துவங்கினார். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான ஆளவந்தான் திரைப்படத்தில் ரவி மோகன் உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கின்றார். அதன் பிறகு ஜெயம் படத்தின் மூலம் அவர் ஹீரோவாக்கி தொடர்ந்து படங்களில் நடித்து வருகின்றார். இந்நிலையில் அவர் விரைவில் ஒரு படத்தை இயக்கப் போகின்றார் என கடந்த சில மாதங்களாகவே ஒரு தகவல் இருந்து வருகின்றது. அந்த வகையில் தற்போது யோகி பாபு ரவி மோகன் இயக்க போகும் படத்தை பற்றி சூப்பர் தகவல் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது ரவி மோகன் இயக்குநராக அறிமுகமாக போகும் படத்தில் யோகி பாபு தான் ஹீரோவாக நடிக்கப் போகிறார் என்ற தகவல் முன்பே வெளியாகிவிட்டது. ஆனால் இப்படம் எப்போது துவங்கும், ரவி மோகன் இயக்க போகும் முதல் படம் எந்த ஜானரில் இருக்கும் என்றெல்லாம் கேள்விகள் இருந்து வந்தன. அந்த கேள்விகளுக்கு எல்லாம் தற்போது யோகி பாபு பதிலளித்திருக்கிறார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசிய யோகி பாபு ரவி மோகன் இயக்க போகும் படம் பற்றிய அப்டேட்டை கொடுத்துள்ளார். அதன்படி ரவி மோகன் தன்னை வைத்து இயக்க போகும் படத்தின் படப்பிடிப்பு ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் துவங்கும் என தெரிவித்துள்ளார் யோகி பாபு. மேலும் இப்படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக இருக்கும் என்றும் தெரிவித்திருந்தார் யோகி பாபு. இந்நிலையில் ரவி மோகன் ஒரு படத்தை இயக்க போகின்றார் என்ற தகவல் வெளியானதும் அப்படம் எப்படியெல்லாம் இருக்கும் என ரசிகர்கள் கணித்து வந்தனர். அது ஒரு பக்காவான ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்கும் என ரசிகர்கள் பேசி வந்தனர். மேலும் அவர் ஒரு மாசான ஹீரோவை வைத்துதான் தன் முதல் படத்தை எடுப்பார் என்றும் சில ரசிகர்கள் நினைத்தார்கள். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் யோகி பாபுவை வைத்தும் தன் முதல் படத்தை இயக்க உள்ளார் ரவி மோகன். இதன் மூலமே அவர் இயக்க போகும் முதல் படம் வித்தியாசமான படமாக இருக்கும் என தெரிந்தது. அது மட்டுமல்லாமல் அப்படம் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக இருக்கும் என வெளியான தகவல் ரசிகர்களை மேலும் எதிர்பார்ப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. சமீப காலமாக ஃபீல் குட் படங்கள் மற்றும் ஃபேமிலி என்டர்டெய்னர் படங்களின் வருகை குறைந்துவிட்டது. அடிதடி ஆக்ஷன் படங்கள் தான் அதிக அளவில் வருகின்றன. அதனை பார்த்து பார்த்து தமிழ் சினிமா ரசிகர்கள் சலித்து போயுள்ளனர். அப்படி சலித்து போன ரசிகர்களுக்கு விருந்தாக சமீபத்தில் வெளியான ஒரு ஃபீல் குட் படமான டூரிஸ்ட் ஃபேமிலி அமைந்தது. அதுபோல ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னர் படத்தை தான் ரவி மோகன் எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எப்படி தனுஷ் தான் இயக்குநராக அறிமுகமான முதல் படமான பவர் பாண்டி என்ற திரைப்படத்தை ஒரு ஃபீல் குட் படமாக கொடுத்தாரோ அதே போல ரவி மோகனும் தன் முதல் படத்தை கொடுப்பார் என நம்பப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த ஆண்டு ரவி மோகன் தான் இயக்க போகும் படத்தை பற்றி பேசுகையில் அப்படத்தை தானே தயாரிக்க இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே யோகி பாபுவை வைத்து ரவி மோகன் இயக்க போகும் படத்தை அவரே தான் தயாரிக்க உள்ளார் என தெரிகின்றது. இதையடுத்து ரவி மோகன் எப்படி ஒரு ஹீரோவாக வெற்றியாளராக வலம் வருகிறாரோ அதே போல ஒரு இயக்குநராகவும் ரவி மோகன் ஜொலிக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பமாகவும் இருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.